வணக்கம் சிவாஜி channel நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திரையுலகில் அடியெடுத்து வைத்த நடிகர் திலகம் தன்னுடைய முதல் அனுபவத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பேசும் படம் இதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் நடிகர் திலகம் சொன்ன விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். என்னுடைய முதல் அனுபவத்தை பற்றி நினைக்கும் போது எனக்கு சிரிப்புத்தான் வருகின்றது. அப்போது நான் ஒடிந்து விழுவது போல ஒத்தை நாடி ஆசாமியாக இருந்தேன். அதை நினைத்து நான் சிரிக்கவில்லை. சக்தி நாடக சபையில் அப்போது நான் ஒரு நடிகன். எனது நடிப்பில் ஏதோ உயர்வு இருந்திருக்க வேண்டும். நாடக கம்பெனி திருச்சியில் நடந்து வந்தபோது எனக்கு நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் அவர்களிடம் இருந்து அழைப்பு வந்தது. ஏவிஎம் ஸ்டுடியோவில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நுழைந்தேன். சபையில் கூட்டமில்லாவிடில் எனக்கு திருப்தியுடன் நடிக்க வராது. அப்போது ஏவிஎம் ஸ்டுடியோவில் பெருமாள், கேமராமேன் மாருதிராவ், சவுண்டு ஜீவா, டைரக்டர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, ஸ்டில் நாகராஜராவ் போன்ற மிகச் சிலரே இருந்தார்கள். ஆகவே முதலில் எனக்கு ஒரே கூச்சமாக இருந்தது. டெஸ்ட் மேக்கப் போடப்பட்டது. மூவி கேமராவை நான் அதற்கு முன்பு பார்த்தது கூட கிடையாது. பெருமாள் அவர்களும் டைரக்டர்களும் என்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அது என் பாக்கியம்தான் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என் தங்கை நாடகத்தில் செல்வம் பாத்திரத்தில் நான் நடித்து வந்தேன். குடிகாரனாக நடிக்கும் கட்டங்களில் நிறைய அப்ளாஸ் விழுவது உண்டு. அதனால் அந்த கட்டத்தையே முதலில் படமாக்கினார்கள். முதலில் ஓரிரு நிமிஷங்கள் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. போக போக என்னையும் அறியாமல் ஒரு அசாதாரணமான உணர்ச்சி ஏற்பட்டு என் பாட்டில் பொழிந்து தள்ளிக் கொண்டிருந்தேன். பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஒருமுகமாக பாராட்டினார்கள். என் திறமையில் எல்லோருக்குமே நம்பிக்கை ஏற்பட்டது. ஆனால் உடம்பில் சதை பிடிக்கவில்லையே என்று யோசித்தார்கள். நாகராஜராவ் வந்து ஸ்டில் எடுத்தார். நடிப்பது கூட சகஜமாக இருந்தது. ஆனால் ஸ்டில் கேமராவுக்கு போஸ் கொடுக்கும்போது அந்த காலத்து அடக்கமான மணப்பெண்ணை போல நடந்து கொண்டேன். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். எனது நாடக நடிப்பைக் கண்டு பெருமாள் அவர்கள் சென்னைக்கு வரவழைத்தார்கள். பலவித எதிர்ப்புகளுக்கு பிறகும் நிச்சயமாக என்னை கதாநாயகனாக கொண்டுதான் பராசக்தியை தயாரிப்பது என்ற உறுதியுடன் கடைசி வரை இருந்தார். அந்த உறுதி ஒன்றுதான் என்னை ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தி அவருக்கும் மகத்தான வெற்றியை கொடுத்தது என்றால் அது மிகையாகாது. இவ்வாறு தன்னுடைய முதல் அனுபவத்தை பற்றி நடிகர் திலகம் கூறியிருக்கிறார்.